போயிட்டுருந்தேன். Diploma electrical engineer.
சரி.
கம்பெனி ஒர்க்கிங் போயிட்டுருந்தேன். இப்போ அங்கே ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சிச்சு. இப்போ வேறு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே
ஒர்க்னால் இங்கே அக்கௌண்ட்ஸ் இதில் ஒர்க் போயிட்டுருக்கேன்.
ஓகே.
கம்பெனி தான் சார், JSW தெரியுமா சார்? இங்கே மேச்சேரியில்
ம் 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 ம். ஓகே
கம்பெனி. அந்த இதுக்கு தான் ஒர்க், அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட் ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கேன்
ஓகே
சார். அடிஷ்னலாக தான் அது பேங்க் இது இது பிரிண்டிங் இது பண்ணலான்னு சொல்லிட்டு.
ஓகே சார், இது வந்து பார்ட் டைமாகவே நீங்கள் பண்ணலாம். ஃபுல் டைமாக பண்ணுங்கிற தேவையில்லை,
ஓகேங்க சார்.
பார்ட் டைமாகவே பண்ணலாம். இதில் வந்து இன்கம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% நஷ்டம் கிடையாது,
ஓகேங்க சார்.
எந்தவித டார்கெட்டும் கிடையாது. உங்களுக்கு லீகலானது, ஆர்பிஐக்கு கீழே இருக்கிறதுனால லீகலானது.
ஆ ஓகே சார், அதுவும் பார்த்தேங்க சார்.
அதனால நீங்கள் அதை பற்றி எதுவும் பயப்பட தேவையில்ல. அதே மாதிரி இந்த டைம் ஒர்க் பண்ணணும், இந்த டைம் தான் ஒர்க் பண்ணணும்லாம் கிடையாது. மக்கள் எப்போ வர்றாங்களோ, இப்போ நீங்கள் ஒர்க்குக்கு போறீங்கன்னா ரைட் ஓகே தம்பி சாயந்தரமாக வந்து எடுத்து கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அர்ஜென்ட்டாக இருக்கிறவங்க கூப்பிடுவாங்க.
ஓகேங்க சார்.
நீங்கள் டெய்லி வந்து அந்த டைம் எடுத்து கொடுத்தா போதும்.
ஆ ஓகேங்க சார்.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கிராமப்புறத்துல இந்த ஆதாரில் பணம் எடுக்கிறது, பணம் போடுறது, அதிகபட்சமாக அக்கௌண்ட் ஓப்பனிங் இந்த லெவலில் வரும் சார்.
ஆ ஓகே சார், கிராமத்தில் தான் நாங்கள் இருக்கோம். எங்கள் ஊர்லேருந்து ஏடிஎம்க்கு இல்லை பேங்க் வரதா இருந்தால் 5 கிலோமீட்டர் வரும் சார் மேச்சேரிங்க.
ஓகே சார், ஓகே. அதான் நல்ல லொக்கேஷன். ஏன்னா கொஞ்சம் பேங்க் தூரமாக இருந்தாவே மக்களுக்கு வந்து கொஞ்சம் இவ்வளோ தூரம் போகிற அளவுக்குலாம் இப்போ இருக்கிற மக்கள் கிடையாது.
ஓகேங்க சார்.
அதனால நீங்கள் தாராளமாக இதை பண்ணலாம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பயோமெட்ரிக் மிஷின் ஒன்று வாங்கணும்.
ஆ okay sir.
Biometric machine micro ATM தேவைப்படுதா? மைக்ரோ ஏடிஎம் தேவையில்லைங்களா?
இல்லை சார், அதான் மைக்ரோ ஏடிஎம் தேவைப்படுது சார். ஆனால் இப்போதைக்கு அமௌண்ட் இல்லாதனால இது மட்டும் ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் மட்டும் வாங்கிக்கலான்ட்டு.
சரிங்க சார். இப்போ பயோமெட்ரிக் மிஷின் பார்த்தீங்கன்னா 3500 ரூபா வரும் சார்.
ஓகேங்க சார்.
லைசன்ஸ் காஸ்ட் வந்து 1100 ரூபா சார். அதுக்கே வந்து நாங்கள் 3 லைசன்ஸ் கொடுத்துருவோம். ஃபினோ பேங்க் லைசன்ஸு,
ஓகேங்க சார்.
இன்னும் 2 லைசன்ஸ் நார்மல் லைசன்ஸ் கொடுத்துருவோம். ஏன்னா ஃபினோ பேங்க் இப்போ சர்வர் டவுனாக இருக்குதுன்னா அந்த லைசன்ஸ் பயன்படுத்திக்கிறதுக்காக.
சரி ஓகேங்க.
இந்த 3 லைசன்ஸும் சேர்த்து உங்களுக்கு 1100 ரூபா வரும். பயோமெட்ரிக் மிஷின் ஒரு 3500 வருங்க.
மொத்தம் 4600 வருமாங்க சார்?
ஆமாம் சார், ஆமாம். நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா இப்போ இன்றைக்கி மிஷின் ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு காலையில் திருச்சியிலேருந்து தான் மிஷின் வரணும்.
ஓகேங்க சார்.
நாங்கள் சேலம் தான். பேங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்பிஐக்கு கீழே இருக்கிறதுனால நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணி தரது,
ஆ அதாங்க சார். ஆ ஓகே, புரியுதுங்க சார்.
இந்த மாதிரி எல்லா சர்வீஸுமே உங்களுக்கு வந்துடும் சார். 100% சேஃப்டியானது.
ஆ okay sir. அதுவும் சரி. ஏன்னா இவங்களும் ஷேர் மார்க்கெட்லேயும் இருக்காங்க, ஃபினோ பேமெண்ட்ஸ் பேங்க்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஐபிஓவில் இப்போதான்.
என்ன செபிலேயும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, அது தெரியுங்க சார்.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், போன வருஷம் தான் அவங்க. ஏன்னா பாருங்க, செபி ரிஜிஸ்டர் பண்ணோம்னாவே அது வந்து கரெக்டான கணக்கு வழக்கு அதுக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு காமிச்சு கரெக்டாக ரன்னிங் இருந்தால் மட்டும்தான் செபியே ஆட் பண்ணுவாங்க.
ஆமாம் சார், 2022 தான் ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்டாக் இதில் போயிட்டுருக்காங்க.
ஆமாங்க, 2016 வந்து
ஓ
5 வருஷம் கரெக்டாக எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாததுனால ஆர்பிஐ என்ன பண்ணிச்சுன்னா பேமெண்ட் பேங்க்ல இருந்து ஷெட்யூல்டு பேங்காக மாற்றிட்டாங்க.
Okay okay sir.
அடுத்த ப்ரொமோஷன் பேங்க்லேயே நம்ம பேமெண்ட் பேங்க் கிடையாது, இப்போ ஷெட்யூல்டு பேங்காக மாறியாச்சு. இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பேமெண்ட் பேங்க் இருக்கு. Post office
ஆ okay sir, தெரியும் சார். போஸ்ட் ஆஃபீஸு, பேடிஎம்மு இதெல்லாம் தெரியுங்க சார்.
ஆமா ஆமா ஆமா, அவங்க அவங்க போஸ்ட் ஆமா
ஏன்னா நான் பேடிஎம்மில் கூட யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமேட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏடிஎம் கார்டெலாம் வச்சுருந்தேன்.
ஆமா ஆமா ஆமா, பேடிஎம் வந்து சரியான கணக்கு வழக்கு கொடுக்கலன்னு ஆர்பிஐ தான் க்ளோஸ் பண்ணுச்சு.
ஆ okay sir.
அதுல வந்து சிறப்பாக கணக்கு வழக்கோட இது வரைக்கும் நல்ல முறையில் நடத்தி மக்களுக்கு 8 வகையான அக்கௌண்ட் 10 நிமிஷத்துல ஓபன் பண்ணி தரக்கூடிய வலிமை படைச்சது ஃபினோ பேங்க் தான். அதனால தான் ஆர்பிஐ வந்து முன்னுரிமை கொடுத்து அதை வந்து ஷெட்யூல்டு பேங்காக மாற்றிருக்காங்க.
Okay okay
அதனால நீங்கள் இதை பற்றி ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. நல்லா நீட்டாக சர்வீஸும் நல்லா இருக்கும்.
சார். இப்போ ஆ ஓகே சார்.
அது கூட சேர்த்து நான் உங்களுக்கு இன்னும் 2 ஐடியும் கொடுக்குறேன், நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
சார் இப்போ நம்ம இப்போ கஸ்டமரோட இதில் வந்து பணம் எடுக்கும்போது அவங்க எந்த டெபிட்டும் இப்படி எதுவும் பணமாக எடுக்க மாட்டாங்களா சார்?
எடுக்கும். அதுக்கு இல்லை, அதாவது லிமிட் இருக்குது சார் ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஃபினோவிலேயே ஒரு கஸ்டமர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
Okay sir.
Account வந்து 100 ரூபா கட்டணும் அவங்க வருஷத்துக்கு சர்வீஸ் சார்ஜ் 100 ரூபா. அந்த அக்கௌண்ட்
சார் இப்போ இல்லை கம்பெனிக்கு இப்போ அக்கௌண்ட் கேட்டாங்கன்னா, சேலரி அக்கௌண்ட் கேட்டாங்கன்னா எப்படி நம்ம எடுத்து கொடுக்குறதுனா எந்த மாதிரி?
சார் கம்பெனிக்கு வந்து சாரல் சேலரி அக்கௌண்ட் அந்த அக்கௌண்ட் பேர்.
ஓகேங்க சார்.
இப்போ கம்பெனியில் ஒரு 50 பேர் வேலை செய்கிறாங்கன்னா 50 பேருக்கும் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ஓப்பன் பண்ணி கொடுத்துடலாம், ஏடிஎம் கார்டு கொடுத்துடலாம்.
ஆ ஓகே ஓகே, புரியுது சார். சார் இல்லை இதில் என்ன டவுட்னா சார், அவங்க பாஸ்புக்கு, ஏன்னா அவங்க இப்போ கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ கேட் பாஸ் அவங்க உள்ளார போகிறதா இருந்தால் பாஸ்புக்கு கொடுத்தா தான் அப்லோட் பண்ணி அவங்க உள்ளார போகிற மாதிரி இருக்கும்.
கட்டாயமாக சார் பாஸ்புக் கொடுக்கலாம் சார் நம்ம.
கொடுக்கலாங்களா? ஆனால் அதுவும் என்னென்னா சார், அவங்களுக்கு நம்ம பேங்க்கில் எப்படி கொடுக்குற மாதிரிமா சீல் வச்சு சைன் பண்ணி கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ஆப்ஷனில் தான் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க.
தாராளமாக தாராளமாக சீல் வச்சு சைன் பண்ணி அவங்க ஃபோட்டோ மேலே நீங்கள் சைன் பண்ணியே கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. இது கஸ்டமர் ஐடி, இந்த ஐடிலாம் அவங்களுக்கு வரல சார் அக்கௌண்ட் ஓப்பனிங்லேயே பேங்க் மற்ற பேங்க் மாதிரி.
அதெல்லாம் எல்லாம் மற்ற பேங்க் மாதிரியே தான் ஐஎஃப்எஸ்சி கோடுலேருந்து எல்லாமே வரும்.
Okay sir.
அவங்க கூகுள் பே ஃபோன்பேல தாராளமாக பயன்படுத்திக்கலாம்.
அது ஓகே சார்.
அவங்களுக்கு வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் தான் அந்த சாரல் சேலரி அக்கௌண்ட் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும்.
Okay okay sir.
அதனால தாராளமாக அவங்க ஜீரோ பேலன்ஸ்.
Sir அப்போ எப்படின்னா நம்ம இந்த பிரிண்டிங் மிஷின் வாங்கினா அது எவ்வளோ ப்ரைஸ் வருங்க சார்?
சார் பிரிண்டர் மிஷின் வந்து மினிமம் 3000 ரூபாயில இருந்தே இருக்குங்க.
ஓகேங்க சார்.
நல்ல குவாலிட்டியாக வேணும்னா ஒரு 4500 வருங்க.
4500 வந்து அந்த பாஸ்புக் நம்ம பிரிண்ட் எடுத்து அவங்களுக்கு ஃபோட்டோ ஒட்டி எப்படி பேங்க்கில் எப்படி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம ப்ராப்பராக கொடுத்துடலாம்.
இல்லை இல்லை, பாஸ்புக் பிரிண்ட் போடுற மிஷின் வேணும்னா அதெல்லாம் வந்து ஒரு 15,000க்கு மேலே வந்துடும் சார்.
ஆ 15,000 வந்துடுமா?
ஆமாம் ஆமாம், பாஸ்புக்கெல்லாம் நீங்கள் பிரிண்ட் போடுறது அப்படியே பாஸ்புக் உள்ளே விட்டா பிரிண்ட் ஆகி வர மிஷின் 15,000 ரூபாய்க்கு மேலே தான் வரும்.
ஓகே. அதுதாங்க சார், அந்த மாதிரி தான் கேட்டேங்க.
நானே நீங்கள் இந்த ரெசிப்ட் 2 இன்ச்சு பிரிண்டர் ரெசிப்ட் கொடுக்க கேட்டீங்களான்னு நினச்சேன்.
இப்போ அமௌண்ட்டை நம்ம ஆதார் மூலிமா பணம் AEPS மூலிமா எடுத்து கொடுத்தா அதை சொல்கிறீங்களா சார்? ஓ, அதுதான் 4500ங்களா சார்?
அதுக்கு ரெசிப்ட் கொடுக்கறதுக்கு கேட்குறீங்கன்னு நினச்சேன். பாஸ்புக் பிரிண்டரில் மினிமம் 15,000க்கு மேலே தான் மிஷினே இருக்குது, அது கீழே கிடையாது.
Okay okay sir.
அதுலேயே ஹெச்பிலாம் வாங்கினீங்கன்னா நீங்கள் 21,000மோ 22,000 சில்லற வந்துடும். அது ஸ்டார்டிங்கில் அது வேணாமே சார். நீங்கள் இப்போ ஸ்டார்டிங்கில்
இல்லை இல்லை சார், நான் அதை கேட்டுட்டுங்க சார் எப்படின்ட்டு.
அதாவது
ஸ்டார்டிங்கில் நான் இந்த
இல்லை சார், பாஸ்புக் வந்து பின் சைட்ல இருந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருவாங்க, சரியா
ஆ சார்?
சார்? பாஸ்புக் வந்து பினோ பேங்க் சைட்ல இருந்து உங்களுக்கு ஒரு 20 பாஸ்புக்கு நான் வாங்கி கொடுத்துருவேன்.
Okay sir.
நீங்க கஸ்டமருக்கு வந்து அந்த பாஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது பாஸ்புக்கில் பார்கோடு நம்பர் ஒன்று இருக்கும்.
Okay sir.
அந்த நம்பர் போட்டீங்கன்னா அந்த பாஸ்புக் அதோட ஆட் ஆகிடும்.
Okay okay, புரியுது.
அதுக்கப்புறமா ஆமாம், அதுக்கப்புறம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு கஸ்டமரோட மொபைல் நம்பரை போட்டு சர்ச் கொடுத்து பாஸ்புக் ஃப்ரண்ட் பேஜ் பிரிண்டிங்னு கொடுத்தீங்கன்னா
அதான் ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி. ஓகே சார். Okay sir.
Print அந்த ஃபர்ஸ்ட் பேஜோட பிரிண்டோட அந்த காப்பி வந்து வாட்ஸ்அப்புக்கு வந்துடும் உங்களுக்கு.
Okay okay sir.
அவங்க அட்ரஸ் எல்லாம் போட்டு அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா A4 சீட்டில் ஜெராக்ஸ் மிஷினில் ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டார்டிங்கில்
Ah okay sir, printing மிஷின்லாம் இருக்குது நாங்கள் ஒர்க் பண்ண இடத்துலையே.
அவ்வளோதான். பிரிண்டிங் இப்போதைக்கு பஞ்ச் பண்ணி கொடுங்க. அதே பாஸ்புக்கில் ஃபினோ பேங்க் கொடுத்த பாஸ்புக்கில் பஞ்ச் பண்ணி கொடுத்துருங்க, அவ்வளோதான் இப்போதைக்கு. அப்புறம் உங்களுக்கு ஓகே சார், இப்போ 100% நஷ்டம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன், பாதுகாப்பானது, லீகலானது, உங்களுக்கு எந்த டார்கெட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓகே
இதெல்லாம் உண்மைதான். நீங்கள் கொஞ்ச நாள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிரிண்டர் மிஷின் வேணா வாங்கிக்கிங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ஓகே சார்.
பெரிய லெவலில் போகுது சார், பரவாயில்ல கிராமத்தில். ஏன்னா இப்போ எல்லாமே மக்கள் வந்து இருக்கிற இடத்துல சர்வீஸ் கிடைச்சா பரவாயில்லன்னு தான் பார்க்குறாங்க.
ஆ ஆமாங்க சார்.
5 கிலோமீட்டர் தூரத்தில் பேங்க் இருக்குதுங்கும் போது உங்கள் ஊரில் பேங்க் வந்துருச்சுன்னா மக்கள் அங்கே தானே அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க.
ஆ ஆமாம் சார். அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே மண்டேலாம் பார்த்தோம்னா பேமெண்ட் வந்து ஏடிஎம்லாம் இருக்கிறது ரொம்ப ரேருங்க.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ எது எப்படி இருந்தாலுமே நம்ம ஊரில் பேங்க் வந்துருச்சுன்னா மக்கள் தாராளமாக அங்கே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இவங்க நீங்கள் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, எளிமையான முறையில் உங்கள் ஊரில் 100 நாள் வேலைக்கு போகிறாங்க இல்லையா,
ஆமாங்க சார்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சும்மா 100 ரூபா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆதார் சீடிங் கொடுத்துட்டீங்கன்னா அவங்களோட 100 நாள் சம்பளம், கேஸ் மானியம், விவசாய மானியம், அந்த மகளிர் உரிமை தொகை, இது எல்லாமே நம்ம பினோ பேங்க் வரும்.
Okay okay sir.
ஓகே, புரியுது சார், புரியுதுங்க.
எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். நைட்டு 10 மணிக்கு கூட கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்கலாம், அவங்க வீட்லேயே போய் எடுத்து கொடுக்கலாம்.
Okay okay
தாராளமாக நான் பண்ணலாம் சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சார். இப்போ நம்ம ஆதாரில் அவங்க இப்போ இதுலேருந்து பணம் எடுக்கிற மேலே நான் உங்கள் வீடியோ பார்த்துருக்கேன். நம்ம அந்த ஃபினோவோட பிரான்ச் அக்கௌண்ட்டுக்கு நம்ம அந்த அமௌண்ட் வந்துடும்.
ம் ஆமாம்.
இப்போ வந்து அதில் வந்து அவங்க கஸ்டமரோட அக்கௌண்ட்டில் நம்ம அக்கௌண்ட் வர மாதிரி அவங்களுக்கு எந்த சார்ஜஸும் பிடிக்க மாட்டாங்களா சார்?
இல்லை சார், பிடிக்க மாட்டாங்க,
கஸ்டமர் அதுதான் கேட்டேங்க.
பிடிக்க மாட்டாங்க. அவங்க ஃபினோ அக்கௌண்ட் ஹோல்டருக்கு எந்த சார்ஜஸும் கிடையாது.
சரி, Okay sir.
மற்ற பேங்க் கஸ்டமருக்கு வந்து இப்போ அது அந்த சம்மந்தப்பட்ட பேங்க் ஏதாவது அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சார்ஜ் பண்ணியிருந்தா தான் பிடிப்பாங்க, இல்லைன்னா பிடிக்க மாட்டாங்க.
சார் அதுதான் கேட்டேன். இப்போ ஆதாரில் நம்ம ஒரு 5000 ரூபா அவங்க அக்கௌண்ட்லேருந்து எடுத்து நம்ம கொடுக்குறோம்னா அவங்க ஏதாவது சார்ஜஸ் பேங்க் ஏதாவது லிமிட் வச்சுருந்தா பிடிப்பாங்களா சார்?
அதான் சார் இப்போ
இல்லை
இல்லை சார், இப்போ ஸ்டேட் பேங்க்ல இருந்து எடுக்கிறீங்கன்னா பிடிக்க மாட்டாங்க.
ஓகேங்க சார்.
அதான் நான் சொல்ற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக இப்போ குறிப்பிட்ட பேங்க் ஒரு அந்த கஸ்டமருக்கு பணம் பிடிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிடிப்பாங்க. அது நம்ம மிஸ்டேக் இல்லை, அது அவங்க அக்கௌண்ட்ல பிடிப்பாங்க.
Okay okay. இல்லை அவங்க கேட்பாங்கல்ல சார், இப்போ அமௌண்ட்டு எனக்கு இவ்வளோ டெபிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அதனால் கேட்குறேன் நான்.
சார் இப்போ மாதிரி சொல்றேன் பாருங்களேன். இப்போ ஏடிஎம் கார்டு ஒருத்தருக்கு ஒரு பேங்க் கொடுக்குதுன்னா அந்த ஏடிஎம் கார்டுக்கு வந்து 5 முறை தான் ஃப்ரீ.
ஆமாங்க சார். அது தெரியுதுங்க சார். 5 டைம் மேலே போயிட்டோம்னா.
இப்போ உங்ககிட்ட வந்து அதே கஸ்டமர் உங்ககிட்ட வந்து 6வது முறை எடுக்கிறாங்கன்னா அதுக்கான சார்ஜ் வரும். அது அந்த பேங்க் பண்ணும். இது லீகல், ஆர்பிஐ சொன்னது.
ஆமாங்க சார்.
அப்படிங்கும்போது அந்த லிமிட்டடை தாண்டும் போதோ இல்லை அந்த பேங்கோட வரைமுறை இருக்கும் போதோ நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது. இதுவே நம்ம பினோ பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காங்கன்னா நம்ம உறுதியாக சொல்லிடலாம் பிடிக்க மாட்டாங்கன்னு.
Okay
அதனால வந்து நீங்க மற்ற பேங்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அந்தந்த பேங்கை தான் முடிவு பண்ணுவாங்க.
okay okay sir.
State பேங்க்ல இருந்து எடுக்கிற பணம் எந்த சார்ஜஸும் கிடையாது. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்ல. நீங்க பாலிசி
சார் இப்போ நம்ம அமௌண்ட்டை வந்து எடுத்துட்டோம்னா நம்ம மறுபடியும் வந்து எடுத்து கொடுக்குறதா இருந்தால் நம்ம அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் எடுத்து கொடுக்க முடியுமா சார்? இல்லை இவங்க ஏதாவது ஏடிஎம் கார்டு கொடுப்பாங்களா ஃபினோ
உங்க அக்கௌண்ட் பண்ணி எடுக்கணும்.
பேங்க் வந்து?
ஆமா, மறுபடியும் லிக்விட் கேஷ் வேணும்னா உங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கும் நாங்கள் ஃபினோ சைட்ல இருந்து ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஃப்ரீயா கொடுப்போம், 0 balance current account.
Sir எப்படி சொல்கிறீங்க சார்?
சார் நாங்கள் நீங்க உங்க அக்கௌண்ட்டுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து கொடுத்துக்கலாம். அதுக்கும் டேக்ஸ் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட் எங்க சைட்ல இருந்து கொடுத்துருவோம்.
Okay sir.
Tax income tax கிடையாது, பயப்பட தேவையில்லை. சரிங்களா?
அதுதான் கேட்டேங்க சார் எப்படின்னு.
இன்கம் டேக்ஸ் கிடையாது. இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் தான் நாங்களே உங்களுக்கு ஃபைல் பண்ணி வாங்கி கொடுப்போம்.
Okay okay
income tax கட்ட தேவையில்லை. நீங்க இதுல மாசம் 1 லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் இன்கம் டேக்ஸ் இல்லை. ஓகேவா?
Okay okay
First condition, இந்த சர்வீசஸ்க்கு, இந்த மாதிரி சர்வீசஸ்க்கு இது வரைக்கும் மத்திய அரசாங்கம் இன்கம் டேக்ஸ் விதிக்கவில்லை. ஓகேங்களா?
ஓகே ஓகே புரியுது சார். அதுதான் கேட்டேங்க சார்.
இன்கம் டேக்ஸும் இல்லை, ஜிஎஸ்டியும் இல்லை. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதுனாலும் நான் உங்களுக்கு கைடு பண்ணுவேன். நான் உங்களுக்கு லைனில் தான் இருப்பேன். உங்களுக்கு எப்போ என்ன டவுட் வந்தாலும் எனக்கு தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஒரு கால்.
சரி ஓகே புரியுதுங்க சார். உங்களோட வீடியோலாம் நிறையா பார்த்துருக்கேன், அதனால் ஓரளவுக்கு எல்லாம் பாதி தெரியுங்க சார் ஓரளவுக்கு.
பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இவ்வளோ பேருக்கு நம்ம இவ்வளோ பேசுகிறோம், இவ்வளோ பேர் சர்வீஸில் இருக்காங்க அப்படின்னாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
இல்லை தெரியுதுங்க சார்.
எதுவுமே இதில் அதான் சொல்கிறேன், என்னுடைய பாலிசி இதில் எதுவுமே மறைக்கிறதுக்கு இல்லை, எல்லாமே லீகல். எனக்கு பிடிச்சதுனால கோஆர்டினேஷன் பண்ணுறது எத்தனை வருஷம்னாலும் நாங்கள் தான் கோஆர்டினேட் பண்ணுவோம்.
சார் இப்போ நீங்கள் Okay okay sir.
அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எப்போ வேணாலும் நீங்கள் என்னுடைய ஃபோனுக்கு கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம்.
சார் இப்போ இதுலேயே இன்னொரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்பேன்னு சொன்னீங்களே, அது எப்படிங்க சார்?
உங்களுக்கு கூடுதல் ஃபினோ பேங்க்ல 9 வகையான அக்கௌண்ட் இருக்குது.
என்னுடைய பேர்.
மொத்தமாக கரண்ட் அக்கௌண்ட்ல ஆரம்பிச்சு, சேலரி அக்கௌண்ட்ல ஆரம்பிச்சு, அக்கௌண்ட்ல ஆரம்பிச்சு, இந்த 100 நாள் வேலைக்கு கவர்மெண்ட் பெனிஃபிஷரிக்காக ஓப்பன் பண்ற அக்கௌண்ட் வரைக்கும் நிறைய இருக்கு.
ஓகே ஓகே புரியுது. Okay sir.
அதுல நிறைய ஒரு நாளைக்கு 4 லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் பண்ற மாதிரி, டேக்ஸ் இல்லாம பண்ற மாதிரி, உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் இஷ்யூ இல்லாம பண்ற மாதிரி நாங்களே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி.
என்னுடைய பேர் இல்லைங்களா சார்?
நீங்க அப்படியே வேற அக்கௌண்ட்ல பண்ணாலும் பயப்பட வேண்டாங்கிற. அதான் நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன். நீங்க எதுவும் இது வரைக்கும் இஷ்யூ வரல. வந்தவங்களுக்குலாம் நாங்கள் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் தான் வாங்கி கொடுத்துருக்கோம். அதனால ஒன்றும் பயம் இல்லை, டேக்ஸ் கிடையாது.
ஓகே ஓகே சார், சொல்லியிருக்கீங்க புரியுது.
அதுதான் சொல்றேன். ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு இன்கம் டேக்ஸ் பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா, டேக்ஸ்ல தஞ்சாவூர்காரர்
ஆ சொல்லுங்கள் sir.
CMS collection, அவர் மாசம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவர்.
Okay sir.
அவர் வந்து கிட்டத்தட்ட அவருக்கு வந்து போன வருஷத்துல மட்டும் ஒரு 16 லட்சம் சம்பாதிச்சாரு இன்கம் மட்டும்.
Okay okay sir.
16 லட்சம் சம்பாதிச்சதுக்கு அவருக்கு பிடிச்ச டேக்ஸ் வந்து 80,000 ரூபா சம்திங். நாங்கள் அதை ஃபைல் பண்ணி எந்த வித டேக்ஸுமே கட்ட தேவையில்லைன்னு சொல்லி ரிட்டர்ன்ஸ் அப்படியே வாங்கி கொடுத்துட்டோம் அவருக்கு.
ஓகே ஓகே புரியுது.
ஆடிட்டர் சொல்லிட்டாரு, இந்த சர்வீஸுக்கு கவர்மெண்ட் டேக்ஸ் விதிக்கல, அதனால இது உங்களுக்கு ரீஃபண்டுன்னு கொடுத்துட்டாங்க.
எப்படி சார் அவருக்கு வந்து இந்த இவருடைய டிரான்சாக்ஷன் மட்டுமா சார், அவருடைய டிரான்சாக்ஷன் சேர்த்து?
இல்லை சார், இப்போ சிஎம்எஸ்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து எல்என்டி பஜாஜ் எல்லாம் லோன் வாங்குறாங்க இல்லையா, அந்த கலெக்ஷன் எல்லாம் வசூல் பண்ணிட்டு வந்து இப்போ நம்ம ஃபினோல கட்டுவாங்க
அது ஆ ஆமாம் சார், தெரியுதுங்க சார். ஓகே சார்.
டெய்லி. இப்போ வந்து ஒருத்தர் இப்போ கலெக்ஷன் பை அந்த இப்போ உங்கள் ஏரியாலாம் பெரிய ஏரியா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50 லட்சம் வரைக்கும் அந்த டிஸ்ட்ரிக்ட் கவர் ஆகும்.
இருக்குது சார், இங்கேயே ஒரு 5-6 ஃபினான்ஸ் இருக்குது சார் எங்கள் மேச்சேரிலேயே மேலே.
அதான் சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஒரு இன்னைக்கு ஒரு 5 லட்சம் ஒருத்தர் வந்து கட்டுறாரு ஒரு ஃபினான்ஸ், ஆசீர்வாத் ஃபினான்ஸ்ல இருந்து அப்படின்னா உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு 150 ரூபா கமிஷனு.
ஓகே சார். Okay okay.
5 லட்ச ரூபாய்க்கு கமிஷன் கணக்கு போட்டுங்க, 750 ரூபா ஆச்சா?
ஆமாம்.
நான் சொன்னவர் ஒரு நாளைக்கு 40 லட்சம்.
அப்போ 40 லட்சத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அவருக்கு 5000 ரூபா இன்கம்.
ஓகே, புரியுது.
இப்போ இந்த 5000 ரூபா சம்பாதிக்கும் போது கவர்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா லீகலாகவே வந்து ஒரு இப்போ 100க்கு 5 பைசா 12 பைசான்னு சொல்லிட்டு ஒரு டேக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ஷன் ஆகும். அது இன்கம் டேக்ஸ் ரூலு.
ஓகே
இதை வந்து என்ன பண்ணுவோம்னா வருஷம் கடைசியில் நமக்கு டேக்ஸ், இதுக்கு டேக்ஸ் வித், அதாவது டேக்ஸ் எக்ஸம்ஷன் நம்ம சர்வீஸுக்கு
ஓகே, புரியுதுங்க.
அப்படிங்கிறதுனால அந்த பிடித்த காசையும் ரிட்டர்ன்ஸ் வாங்கி கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே
ரெண்டாவது அந்த ஃபைல் பண்ணுறதுக்கான பேப்பரும் உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் என்ன டிரான்சாக்ஷன் பண்ணாலும் பேங்க்ல இருந்து யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க.
ஓகே, புரியுதுங்க
நீங்கள் சம்பாதிச்சிருக்கிற வருமானம் லீகலானது, அதனால பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. எந்த காலத்துலையுமே உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் வந்து எதுவும் கேட்க மாட்டாங்க.
சார். இப்போ நான் அந்த ஃபினோ பேங்க்கில் வந்து நம்மளுக்கு இப்போ நான் என்னுடைய பேரில் வந்து என்ன ப்ரூஃப் கொடுப்பாங்க சார்? இப்போ நான் கஸ்டமருக்கு சொல்கிறதா இருந்தால் எப்படி சார்?
உங்களுக்கு
ஐடி கொடுப்பாங்களா சார்? சர்டிஃபிகேட் மாதிரி கொடுப்பாங்க
ஐடி கார்டு, லைசன்ஸ் எல்லாமே லீகலாக கொடுத்துருவோம் சார்.
சார்? அதுதான் கேட்குறேன் சார். ஏன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட இப்போ யாராவது கேட்டாங்கன்னா நம்ம சொல்லணும்ல சார், அந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
தாராளமாக சொல்லுங்க, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஓகே.
தாராளமாக நீட்டாக சொல்லுங்க. ஃபினோ பேங்க் ஆர்பிஐ கீழே இருக்கு, எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கிட்டோம்.
இல்லை, அது தெரியுங்க சார். ஏன்னா பார்த்துருக்கேன், இருக்குது சார். ஏன்னா ஆர்பிஐ லைசன்ஸ் கீழே தான் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க, பார்த்துருக்கோம்.
அதான் சொல்கிறேன், பேடிஎம் நமக்கு கீழே ஒரு பேமெண்ட் பேங்காக இருந்துட்டு கணக்கு காட்டாமல் ஓடி போனவங்க. நம்ம அந்த மாதிரி இல்லை, ஃபீல்டில் நின்று IPO வரைக்கும் செபி அப்ரூவ்டு கொடுத்து, இன்னைக்கு ஆர்பிஐ அப்ரூவ்டு கொடுத்து பேமெண்ட் பேங்க்ல இருந்து ஷெட்யூல்டு பேங்காக மாறி இன்னைக்கு மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்காக மாற போகிறோம்.
Okay sir. ஓகே ஓகே ஓகே, புரியுது.
அதனால நீங்க ஒன்றும் பயப்பட தேவையில்ல
ம்.
சார். சொல்லுங்க சார், கேட்கலையா?
ஆ, கேட்குதுங்க சார். அதுதான் கேட்டேங்க சார். இப்போ 4200 ரூவா கட்டினோம்னா ஐடி கார்டு, லைசன்ஸு, அப்புறம் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் தாங்க சார்.
ஆமாம் சார், ஆமாம்.
சார், இது எப்படி சார் இதை கொண்டு வந்தே கொடுப்பீங்களா சார், இல்லை நான்?